மக்கள் பயன்பெறுவதாக இருந்தாலும் சரி அதை தொடங்குவது தொடங்குவது யார் என்று சொன்னால் நம்முடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த முத்தமிழ் தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள் இந்த திட்டத்தின் மூலம் கிராமத்தில் இருக்கின்ற சாதாரண குக்கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் பயன்பெறுகின்ற வகையிலே பயன்பட்டார்கள் அந்த வகையில இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய தளபதி அவர்கள் இந்த புதிய விரிவான மினிமுறை திட்டத்தினை தமிழகம் முழுவதும் இன்றைக்கு தொடங்கி வைக்கின்ற பாங்கான செயலை செய்கின்றார்கள் நான் அமைச்சராக இருந்தாலும் சில கருத்துக்களை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் இன்னைக்கு கடந்த காலங்களில் என்னுடைய தொகுதியிலெல்லாம் மினிபஸ் ஓடிக்கொண்டே இருந்தது இன்னைக்கு மினிபஸ் ஓடுவது அங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றது ஏனென்று கேட்டால் மினிபஸ் ஓனர்கிட்ட கேட்டால் எங்களுக்கு தொடர்ந்து நஷ்டமாக இருக்கின்றது நாங்கள் ஓட்டுவதால் நஷ்டமாக இருக்கின்றது என்ற வகையில் அவர்கள் எடுத்து இந்த அவருடைய கருத்துக்களை நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமுக கனிமொழி கருணாநிதி அவர்கள் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவருடைய கவனத்துக்கு கூட்டு சென்று இந்த மினிபேசிய எதனால் நிறுத்தப்பட்ட கடலை தனியாக ஆய்வு செய்து அதையும் சரி செய்வோம் என்று சொன்னால் கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே கிராம மக்கள் எளிதாக பயணம் செய்கின்ற வகையிலே அவர்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்ற கருத்தை வலியுறுத்திலே நல்லதொரு திட்டத்தை அங்கு தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்கின்றார்கள் நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்திலே நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் நம்முடைய அமைச்சர் அவர்கள் எல்லோரும் கலந்து இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கின்றோம் அப்படின்னு சொன்னால் மக்கள் பெயர்களுடன் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கின்ற தளபதி தரம் வலுப்படுத்துகின்ற வகையிலே எல்லோரும் அவருக்கு உறுதலாக இருக்க வேண்டும் என்று வேண்டி நன்றி விட வருகிறேன்